ஹலோ காய்ஸ், வாங்க இன்னைக்கு மல்லி சீரியலில் என்னெல்லாம் நடக்குதுன்னு பார்க்கலாம். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் என் சேனலை பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மல்லியும் கதிரேசன் சாரும் ரேணுகாவை அழைச்சிக்கிட்டு ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. அங்கே போய் ஹாஸ்பிட்டல் போய் ஸ்கேன் எடுத்துகிட்டு மறுபடியும் அப்புறமே டாக்டர்கிட்ட போய் காட்டிக்கலாம்னு சொல்லிட்டு ஸ்கேன் இருக்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப நேரம் டைம் ஓடிக்கிட்டே இருக்குது. அதுக்கு மல்லி போய் ரிசப்ஷனில் கேட்குறாங்க, கொஞ்சம் சீக்கிரம் எங்களுக்கு ஸ்கேன் எடுத்து அனுப்புனா நல்லாயிருக்கும் சிஸ்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் இந்த உங்களை அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்கிறாங்க. உடனே மல்லி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கதிரேசன் சார் ஒரு வேலையாக அந்த போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு வெளியில எழுந்திரிச்சு போயிடுறாங்க. அந்த நேரம் பார்த்து ரேணுகா என்னதான் பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ வெளியில எழுந்திரிச்சு அவங்க போய் நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அங்கேருந்து ஒரு கடத்தல் கும்பல் வருது. அந்த கும்பல் ரேணுகாவை கடத்த முயற்சி செய்யவும் அவங்க என்ன நினச்சிக்கிட்டாங்க, அவங்க சேர்ந்து பிளான் பண்ணுற அந்த ஆள் தான் வந்து கடத்த வந்திருக்காங்க போல இருக்குன்னு சொல்லிட்டு இவங்களே வாண்டடாக போய் அவங்கள கடத்த சொல்லி அவங்களும் காரில் ஏறி போயிடுறாங்க. மல்லி அதை பார்த்துட்டு ரேணுகாக்கா ரேணுகாக்கான்னு கத்திக்கிட்டு பின்னாடியே ஓடுறாங்க. அதுக்குள்ளே காரை எடுத்துட்டு ரேணுகாவை அழைச்சிக்கிட்டு அவங்க போயிடுறாங்க. அங்கேருந்து கதிரேசன் சார் வேகமாக வந்து என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு மல்லி மேடம் சொல்கிறாங்க, இந்த மாதிரி ரேணுகாக்காவை யாரோ காரில் கடத்திட்டு போகிறாங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ போச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவர் தலையில் கை வச்சுட்டு அழுகுறாரு. அதுக்கப்புறம் ரேணுகாவை அழைச்சிட்டு போய் ஒரு இடத்துல கட்டி போட்டுடுறாங்க. அப்போ ரேணுகா சொல்கிறாங்க, என்னை யாருன்னு நினச்சிங்க? நீங்கள் முதல்ல உங்களை கடத்துறவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி நான் யார் என்ன அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல கேட்டுட்டு அதுக்கப்புறம் என்னை கட்டி போடுங்கன்னு சொல்லிட்டு இவங்க ராஜா கால் மேலே கால் போட்டுட்டு சேரில் உட்காந்துக்கிறாங்க. உடனே அவங்களுக்கே டவுட் வந்துடுது கடத்துனவங்களுக்கே, நம்மளும் எதுக்கும் ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் ஃபோன் பண்ணுறாங்க. உடனே அவங்க கடத்துனவங்க ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. அவங்க ஃபோன் பண்ணது யாருக்கு போகுதுன்னா ராஜேஸ்வரி மேடத்துக்கு போகுது. ராஜேஸ்வரி மேடம் கேட்ட ஃபோனை எடுத்து என்ன நான் சொன்ன வேலையை முடிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே ரேணுகா மேடம், ஐயோ இவங்களா, தெரியாமல் நம்ம வாண்டடாக வந்து மாட்டிக்கிட்டோமே, இப்போ என்னன்னு சொல்லி தப்பிக்கிறது, எப்படி நம்ம தப்பிக்க போகிறோம்னு நம்மளுக்கே தெரியலையே, என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே உட்காந்துருக்காங்க. ஏ சுடர், நீ நல்லா வந்து இவங்க கிட்ட மாட்டிக்கிட்டடி அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்குங்கிறத அடுத்து வரப்போகிற கதையில பார்க்கலாம். Thank you.